நாட்டின் பிரதான முதலீட்டாளர் அரசாங்கம் என்ற வகையில் மூலதன செலவினங்களுக்காக இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் ஆயிரத்து நானூறு பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதற்கு மேலதிகமாக டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட சேதங்களை சீரமைப்பதற்காக கூடுதலாக ஐநூறு பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்துடன் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட நீடிக்கப்பட்ட கடன் வசதியின் வரையறைகளுக்கு அமைய தேசிய உற்பத்தியில் பதிமூன்று வீதத்தை மாத்திரமே செலவிட முடியும் என அமைச்சின் செயலாளர்களுடனான சந்திப்பில் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். அதில் குறைந்தபட்சம் நான்கு வீதம் மூலதன செலவாக ஒதுக்கப்பட வேண்டுமெனவும், இதற்கமைய நாட்டின் அத்தியாவசிய தேவைகளுக்கு முன்னுரிமை அளித்தல் என்ற அடிப்படையில் அமைச்சுக்களுக்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். ஒதுக்கப்பட்ட நிதியை முறையாக நிர்வகிப்பதன் மூலம் எதிர்பார்க்கும் பௌதீக முன்னேற்றத்தை அடைவதே அமைச்சுக்களின் செயலாளர்களுக்கு உள்ள முதன்மை பொறுப்பு எனவும் அவர் கூறினார். முன்மொழியப்பட்ட திட்டங்களை செயற்படுத்த தவறினால் மக்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் அதன் ஊடாக இழக்கப்படும் எனவும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். தற்போதுள்ள நிதி வரையறைகளுக்குள் தேசிய முன்னுரிமைகளை அடையாளம் கண்டு மக்களின் நலனுக்காக அதிகபட்ச செயற்றிறனுடன் அந்த நிதி ஒதுக்கீடுகளை பயன்படுத்துவது அனைத்து அமைச்சுக்களின் செயலாளர்கள் மற்றும் அரசு அதிகாரிகளின் பொறுப்பாகும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் அமைச்சு மட்டத்தில் செயற்படுத்த திட்டமிடப்பட்டுள்ள வேலைத்திட்டங்கள் மற்றும் ஒதுக்கப்பட்டுள்ள நிதியை பயன்படுத்துதல் குறித்தும் இதன்போது வெவ்வேறான விடயங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன.